السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا خطب إليكم من ترضون دينه وخلقه فزوجوه، إلا تفعلوا تكن فتنة في الأرض وفساد عريض. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை தேர்வு செய்வது எவ்வாறு என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு நமக்கு உபதேசித்து காண்பிப்பார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வார்கள்: இதா ஹதப இலைக்கும் மன் தர்லௌன தீனஹு வ ஹுலுகஹு, அதாவது நற்குணமுள்ள மார்க்கப்பட்டுள்ள ஒரு மனிதன் உங்களிடம் பெண் கேட்டால் ஃபஸவ்வஜூஹு, அவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, மணமுடித்து வைத்து விடுங்கள், மணமுடித்து கொடுத்து விடுங்கள். இல்லா தஃபாலு, அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் தக்குன் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன் ஆரிதுன், பூமியில் குழப்பங்களும் அழிவுகளும் தான் உண்டாகிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மணமக்களை தேர்வு செய்கின்ற விஷயத்தில், ஒரு மணமகனை தேர்வு செய்யக்கூடிய விஷயத்தில் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்து காண்பிக்கின்றார்கள். இன்று மணமகன் தொழுகையாளியா நற்குணமுள்ளவரா என்பதை பார்ப்பதை விட அந்த மணமகன் மாப்பிள்ளை என்ன சம்பளம் வாங்குறாரு, என்ன வேலை செய்கிறாரு, சொந்த வீடு இருக்கின்றதா, உள்நாட்டில் வேலையா வெளிநாட்டில் வேலையா என்பது போன்ற பொருளாதாரம் சார்ந்த ஒரு எண்ணங்கள் தான் மையமாக கொண்டே ஒரு மணமகனை பார்க்கப்படுகின்றது என்பது அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் ஒரு மணமகனை தேர்வு செய்வது மார்க்கப்பட்டுள்ள ஒரு தொழுகையாளியாக நற்குணமுள்ளவராக இருக்கின்றாரா என்பதை நாம் பார்த்து திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அது மிகச்சிறந்த ஒரு நல்வாழ்வை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசமும், அதே போன்று ஒரு மணப்பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள நற்குணமுடைய ஒரு பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும் என்பது மார்க்கம் கூறும் உபதேசமாகும். பொருளாதாரத்தையோ குலப்பெருமையோ அழகு போன்ற இந்த நிலைகளை மையமாக கொண்டு செயல்படக்கூடாது. மார்க்கம் சார்ந்த தேர்வாக இருக்க வேண்டும் என்பது கீழ்காணக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு இவ்வாறு உபதேசிக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், அதாவது ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்காக மணமுடிக்கப்படு மணமுடிக்கப்படுகின்றாள். அதுல ஒன்று லிமாலிஹா, அவளுடைய செல்வத்திற்காக, வலி ஹசபிஹா, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, வ ஜமாலிஹா, அவளுடைய அழகிற்காக, வலி தீனிஹா, அதே போன்று அவளுடைய மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. இந்த நான்கு விஷயங்களுக்காக ஒரு பெண் என்ன செய்யப்படுகின்றாள், பெண் பேசப்படுகின்றாள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, ஃபல்ஃபர் ஃபல்ஃபர் பிதாத்தி தீனி, எனவே மார்க்க நல்லொழுக்கம் உடைய அந்த பெண்ணை மணந்து வெற்றி அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, தரிபத் எதாக்க, அப்படி இல்லை என்றால் உன்னுடைய இரு கரங்களும் மண்ணாகட்டும் என்பதாக கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களை, ஆக ஒரு பெண்ணை தேர்வு செய்யக்கூடிய தருணத்திலும் அந்த பெண் நல்லொழுக்கமுள்ள நற்குணமுள்ள ஒரு சாலிகான பிள்ளையாக, மார்க்கப்பட்டுள்ள ஈமானியத்தான தன்மையான பிள்ளையாக இருக்குதா, அதை மட்டும்தான் பார்க்கணும். அதை பார்த்து திருமணம் முடிச்சு வச்சா அந்த வாழ்க்கை சிறப்பிற்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு அமையப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி, ஒருமுறை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தங்களுடைய தந்தையின் திருமணம் சம்பந்தமாக இவ்வாறு சொல்றாங்க. அவங்களுடைய தந்தை திருமணம் முடிப்பதற்கு முன்பாக தன் வாலிப காலத்தில் என்ன செஞ்சாங்க, ஒரு தோட்டத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார்களாம். அருகில் இருந்த ஒரு மாமரத்திலிருந்து ஒரு மாங்கனி கீழே விழுந்து கிடந்துச்சு. அதை எடுத்து என்ன செஞ்சிடறாங்க, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தந்தை சாப்பிட்டு விடுகின்றார்கள். விழுந்து கிடந்தது தானே, கீழே விழுந்து கிடந்தது தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சாப்பிட்டு விடுகின்றாங்க. மரத்தில் உள்ளதை பறித்து சாப்பிடுவதுதான் குற்றம், தானாக வழியில் விழுந்து கிடந்ததை எடுத்து சாப்பிடுவது தவறில்லை என்றாலும் அவர்களுடைய உள்ளத்துல ஒருவித உறுத்தல் ஏற்பட்டு விடுகின்றது. நாம் இதை சாப்பிட்டோம், இது ஹலாலா ஹராமா அப்படிங்கிற ஒரு உறுத்தல் ஏற்பட்டு என்ன செய்யறாங்க, அந்த தோட்டக்காரரை சந்தித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. என்னுடைய தந்தை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி தோட்டக்காரரை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. தோட்டக்காரரை சந்திக்கிறாங்க. பழத்தை சாப்பிட்டதற்கான மன்னிப்பு அவங்க என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. ஆனால் அந்த தோட்டக்காரர் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூறிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு தண்டனையை நான் தருவேன், நான் அதுக்குண்டான ஒரு தண்டனையை நான் தருவேன் என்பதாக சொன்ன பொழுது என்னுடைய தந்தை சொன்னாங்க, சரி, என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்பதாக சொன்னாங்க. உடனே அந்த தோட்டக்காரர் சொன்னார், என் மகளை தாங்கள் மணமுடித்து கொள்ள வேண்டும், என்னுடைய மகளை நீங்க மணமுடித்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு அதற்கான இன்னொரு விஷயங்களையும் சொல்றாங்க. ஆனா என்னுடைய மகளுக்கு இரண்டு கண்களும் தெரியாது. இந்த காரணத்தையும் சொல்லிடுறாங்க. என்னுடைய மகளுக்கு இரண்டு கண்களும் தெரியாது, இரண்டு காதுகளும் கேட்காது, வாய் பேசாத ஊமை என்பதாக சொல்லுகின்றார். உடனே என் தந்தை சரி அல்ஹம்துலில்லாஹ் மணம் முடித்துக் கொள்கிறேன் என்பதாக சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். திருமணம் முடிகின்றது. இரவு தன்னுடைய மனைவியை சந்திக்கின்றார்கள். ஆனால் அங்கு நடந்ததோ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். மனைவி என்ன செய்யறாங்க, சலாம் கூறி அன்போடு தம்முடைய கணவரை வரவேற்று அமர வைச்சாங்க. உடனே எனது தந்தை, என்ன உனது தந்தை உன்னை குருடு என்பதாகவும் செவிடு என்பதாகவும் ஊமை என்பதாகவும் எல்லாம் கூறினார்களே, ஆனால் நான் வந்தவுடன் என்னை பார்த்து சலாம் கூறுகின்றீர்கள், என் சலாத்திற்கு பதில் கூறுகின்றீர்களே, பிறகு ஏன் உம்முடைய தந்தை இவ்வாறு பொய் சொல்ல வேண்டும் என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு அந்த பெண்மணி சொன்னாங்களாம், என் தந்தை பொய் சொல்லவில்லை, நான் எந்த அந்நிய ஆண்களையும் இதுவரை நான் பார்த்ததில்லை. இதுவரையிலும் நான் எந்த ஒரு அந்நிய ஆண்களையும் நான் பார்த்தது கிடையாது. அதே போன்று அந்த வகையில் நான் ஒரு குருடி, நான் ஒரு குருடாக இருந்திருக்கிறேன். அந்நிய ஆண்களை பார்க்காம ஒரு குருடனாக குருடியா நான் இருந்திருக்கிறேன். இதுவரையிலும் எந்த ஹராமான விஷயங்களையும் என் காதால் நான் கேட்டதில்லை. அந்த வகையில் நான் ஒரு செவிடியாக இருந்தேன். எந்த ஹராமான விஷயங்களையும் என்னுடைய காதால் நான் கேட்க மாட்டேன். அந்த விஷயத்துல நான் ஒரு செவிடியாக இருந்தேன். அதே போன்று எந்த ஒருவரையும் நான் புறம் பேசியதோ ஹராமான விஷயங்களை பேசியதோ கிடையாது. அந்த வகையில் நான் ஒரு ஊமை ஊமையாக இருந்தேன் என்று அந்த பெண்மணி பதில் கூறினார்கள். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும். உங்களுடைய மகனாகட்டும் மகளாகட்டும் தேர்வு செய்யும் பொழுது இப்படிப்பட்ட நற்குணம் உள்ளவர்களை தேர்வு செய்ய வேண்டும். அழகு, அந்தஸ்து, பொருள் நிரந்தரமானது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவியாக மார்க்கப்பட்டுள்ள ஈமானியத்தான தன்மையோடு இருந்தால் அவர்கள் சுவனத்திலும் கூட என்ன செய்வார்கள், சுபிட்சமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பது இறைமறை வசனம் நமக்கு கூறக்கூடிய ஒரு சிறந்த உபதேசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய நல்ல சாலிஹான குடும்பத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து எல்லா விதத்திலும் ஹலால் ஹராம் பேணி யாரை பற்றியும் எந்த விதத்திலும் புறம் பேசி விடாமல், எந்த ஒரு நிலைமையிலும் தவறான செய்திகளை நம்முடைய காதால் கேட்டு விடாமல், அதே போன்று தவறான சிந்தனையோடு எங்கும் எந்த விஷயத்தையும் தவறான நோக்கத்தோடு பார்க்காமல் அல்லாஹு தாலா நம்முடைய உறுப்புகளை பாதுகாத்து அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.